Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு லாங் வீடியோ உங்களுடைய நலன் கருதி உங்களை சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில். அது எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நேற்று ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன். ஏன் வந்து நம்ம ஆர்கானிக்காக வளர்க்கக்கூடிய மா இஞ்சி சமைக்கும் பொழுது ஊறுகாய் போடும்பொழுது கசக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். பார்க்காதவங்க தேவைப்பட்டால் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பசு மஞ்சளை வந்து நம்ம சமைக்கும்போது என்ன மாதிரி சமைக்கணும், ஏதாவது டிப்ஸ் இருந்ததுன்னா இது ரிலேட்டடாக. இப்போ இது வந்து எனக்கு பயனுள்ளதாக இருந்தது மாயிஞ்சி பற்றி நீங்கள் போட்டது, அதனால் அது சம்மந்தமாக பசு பசு மஞ்சளுக்கு இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மஞ்சள் நம்ம சாதாரண நம்மளோட சேனலில் மஞ்சள் சமையலுமே நம்ம போட்டிருக்கோம், அதையும் கூட செக் பண்ணுங்கள். ஆனால் நான் ஒரு லாங் வீடியோவாக போடாமல் விட்டுட்டேன்னு இப்போ ஃபீல் பண்ணுறேன். நான் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன், முடிஞ்சால் பாருங்கள். பசு மஞ்சள் வந்து சாதாரணமாக நம்ம வந்து பொடி அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச மெத்தடு தான். நம்ம வேக வச்சு ரெண்டு மூணு மெத்தடு இருக்குது. ஆவியில் வேக வைக்கிறது, அப்புறமா சாணி பாலில் வேக வைக்கிறது, இப்படி ரெண்டு மூணு மெத்தடில் பண்ணுவோம். எது வேணாலும் பண்ணிக்கோங்க. அது நான் எடுக்கிற நான் வந்து வீடியோ லாங் வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயே அதோட டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பற்றி கவலை கிடையாது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சமையல் பண்ணும்போது எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதையுமே வந்து நீங்கள் வந்து வறுக்கக்கூடாது, எண்ணெயில் வந்து வதக்கக்கூடாது, சரிங்களா? அப்படிலாம் செஞ்சிங்கன்னா கசப்பு சுவை தெரியும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்காது. பட் நீங்கள் செய்யும்போது எப்படின்னாக்க எல்லாம் செஞ்சு முடித்து ஒரு இப்போ புளிக்குழம்பு மாதிரி ஒரு குழம்பு மாதிரி வைக்கிறீங்கன்னா வெங்காயம் வதக்கி, பூண்டு வதக்கி, மசால் பொடி போட்டு, தக்காளி என்னெல்லாம் ப்ராசஸ் உண்டோ எல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக அந்த மீன் குழம்பு வ வைப்போம் தெரியுமா, நம்ம ஊர் சைடெல்லாம் வைக்கிறப்ப கடைசியாக மீன் போடுவோம்ல, அதே மாதிரி தான் மஞ்சளை கடைசியாக போட்டு வெ வெந்ததுக்கப்புறமா எடுக்கணுங்க, சரிங்களா? பொரியலாக இருந்தாலும் சரி, குழம்பா இருந்தாலும் சரி, கடைசியாக போட்டுட்டு அது வெந்ததுக்கப்புறமா எடுக்கணுமே தவிர முதல்லே போட்டு வதக்க வதக்குறது வறுக்கிறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாவே வந்து பசுமந்தல் ப சாரி பசுமஞ்சளுடைய அந்த ஒரு பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். சுவையும் மணமும் நல்லா இருக்கும். அது வந்து புற்றுநோய் செல்களை எல்லாம் அழிக்கக்கூடியது. முடிஞ்சால் இந்த டைம் வந்து இந்த வீடியோவுக்கு சந்தேகம் கேட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னாக்கா இந்த டைமில் உங்களுக்கு வந்து பசுமஞ்சள் நிறைய வெளியில் வியாபாரத்துக்கு வரும். ஸோ அதை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக பொரியல் வைக்கிறது, கூட்டு வைக்கிறது, அதுக்கப்புறமா குழம்பு வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இதில் செய்யலாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இதை நீ செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே உடம்புக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது. முன்னாடி காலத்துலலாம் இந்த மாதிரியான உணவுகள்லாம் அதிகமாக சாப்பிட்டனால தான் அவங்க வந்து என்ன சொல்கிறது செஞ்சுரி அடித்தாங்க அப்படின்னு சொல்லணும். நிறைய பேர் தொண்ணூறு நூறு தாண்டியெல்லாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ளே இருந்தாங்க. நம்மெல்லாம் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா முப்பது வயசுலேயே முடியலை, அங்கே முடியல, இங்கே முடியல, கால்வலி, கைவலி, முட்டு வலின்னு ஆயிரம் பிரச்சனைகளை நம்ம சொல்கிறோம் இல்லையா? பட் அதெல்லாம் அவங்க இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான உணவு முறைகள் தான் காரணம். ஸோ இதுல வந்து இவ்வளோ தான், ரொம்ப ஒன்றும் பெருசாக இல்லை. வதக்காமல் அதை வந்து லாஸ்ட்டாக போட்டு வேக வச்சு எடுக்கிறது மட்டும்தான். மற்ற ப்ராசஸ் எல்லாமே நார்மல் தான். ஸோ இந்த சின்ன டிப்ஸையும் உங்களுக்கு வந்து ஏன் நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கலாம், இவ்வளோ சின்ன விஷயத்தை ஷார்ட்ஸாக சொன்னோன்னா தேடி எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தம்ப்நெயில் எதுவுமே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணி எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி போடும்போது வீடியோஸ்னால் நீங்கள் வந்து Jaya's Garden நீங்கள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் நான் வந்து வீடியோவாக போட்டேன். இது பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி என் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுகங்கிற மாதிரி நீங்கள் அனுப்பி கொடுங்க, ஹைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்மா, happy gardening, take care, bye, see யூமா.